ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் ஒரு சிறுவனை தெருநாய்கள் சூழ்ந்து கொண்டு சரமாரியாக கடித்து குதறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், தற்பொழுது அந்த படுகாயமடைந்த சிறுவன் எப்படி இருக்கிறார்? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இளம் வயது குழந்தைகள், முதியவர்கள் என அனைவரையும் தெருநாய்கள் அண்மை காலமாக தாக்கக்கூடிய சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. அதே போன்ற ஒரு நிகழ்வு ராஜஸ்தான் மாநிலத்தில் அரங்கேறி இருக்கிறது. ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் கரோல் காலனி என்னும் பகுதியில் சிறுவன் ஒருவன் தன்னுடைய நண்பர்களுடன் விளையாடிவிட்டு வீடு நோக்கி சென்று கொண்டிருந்த போது சிறுவனை அங்கிருந்த 4-5 தெரு நாய்கள் விரட்டி இருக்கிறது. அது அவற்றிடமிருந்து தப்பிக்க சிறுவன் ஓடிய போது சிறுவனை கீழே தள்ளி அவனை சூழ்ந்து கொண்டு தெரு நாய்கள் கடித்து குதறி சரமாரியாக தாக்குதல் நடத்தி இருக்கின்றன. நாயின் தாக்குதலை சமாளிக்க முடியாத சிறுவன் அலறி துடித்து தன்னை காப்பாற்றுமாறு கேட்டிருக்கிறார். அவனுடைய கதறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து சிறுவனை நாயிடமிருந்து காப்பாற்ற முயற்சியை மேற்கொண்டனர். நாயிடமிருந்து தப்பித்து சிறுவன் ஓட முயன்ற போது அப்போதும் விடாமல் துரத்திய தெருநாய்கள் சிறுவனை கடித்து குதறி மீண்டும் தாக்க முயன்ற சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நேற்றும் கூட ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா பகுதியில் ஒரு 1.5 வயது குழந்தையை தெருநாய்கள் சூழ்ந்து கொண்டு கடித்து குதறி தாக்குதல் நடத்தியது. இது போன்ற சம்பவங்கள் அங்கு தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அரங்கேறி வருவது மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. இதற்கு ஒரு உறுதியான நடவடிக்கை எடுத்து தெருநாய்களின் அட்டகாசத்தை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் தங்களின் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்ற பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். ஆனால் அரசியல்வாதிகளோ நாங்கள் நடவடிக்கை எடுக்க முயன்றால் விலங்குகள் நல ஆர்வலர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் தடை போட முயல்கின்றனர். நாங்கள் என்ன செய்வது என்கிற கேள்வியை அந்த பகுதியை சார்ந்த அரசியல்வாதிகளும் உள்ளூர் கவுன்சிலர்களும் முன்வைக்கின்றனர். ஆனால் எப்படி இருந்தாலும் இதற்கு ஒரு உறுதியான நடவடிக்கை எடுத்து பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.